இன்னைக்கு மகா கந்த சஷ்டி விரதம் மூணாவது நாள் நல்லபடியா தொடங்கியாச்சு.
இந்த
6 நாள் மகா கந்த சஷ்டி விரதம் ஆரம்பத்துல இருந்து இருக்க முடியாதவங்க கடைசி 3 நாள், அதாவது நாளைக்கு நாளான்னைக்கு, கடைசி சூரசம்ஹாரம் அன்னைக்கு, இந்த 3 நாளுமே நீங்க விரதமா இருந்துட்டு திருக்கல்யாணம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா சாப்பிடலாம். இல்ல என்னால 3 நாள் இருக்க முடியாது அப்படிங்கிறவங்க கடைசி ஒரு நாள் மட்டும் வர்ற திங்கக்கிழமை அன்றைய தினம் மகா கந்த சஷ்டி விழாவானது திருச்செந்தூர்ல ரொம்ப விமர்சையா நடக்கும். அன்னைக்கு ஒரு நாள் மட்டுமாவது நாம வந்து விரதமா இருக்கலாம். காலையில 6 மணில இருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் அன்னைக்கு தண்ணி மட்டும் குடிக்கலாம். பால் பழம் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். மெடிசன் சாப்பிட்றவங்க உப்பில்லாத உணவு, அப்புறம் கேசரி இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு கூட விரதமா இருக்கலாம். இன்னைக்கு மூன்றாவது நாள் சுவாமிக்கு சந்தன அபிஷேகம் பண்ணி ஷட்கோண கோலம் போட்டு 3 விளக்கு ஏத்துனேன். இதுவே கடைசி ஒரு நாள் மட்டும் விரதம் இருக்கிறோம் அப்படின்னா ஷட்கோண கோலம் போட்டு அதுல 6 நெய் விளக்கு ஏத்தி வைங்க. 3 நாள் விரதம் இருக்கிறவங்க காப்பு கட்டணும்னு நினைச்சீங்கன்னா தாராளமா நாளைக்கு கட்டி, கடைசி ஒரு நாள் இருக்கவங்களும் கட்டலாம்.
கட்டலாம்.
சூரசம்ஹாரம் நடக்கும்போது நம்ம வீட்டுல எப்படி சாமி கும்பிடணும், என்ன நைவேத்தியம் படிக்கணும் எல்லாமே சொல்லியிருக்கேன்.
எல்லாமே
ஆஃப்டர்நூன் 2 PMக்கு லாங் வீடியோ வரும். மறக்காம கண்டிப்பா செக் அவுட் பண்ணி பாருங்க. பாய்.